Hello friends, welcome to M K G Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஆடி மாத ஸ்பெஷல் கும்மாயம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் ரெசிபி கும்மாயம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு அல்வா மாதிரி சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த உளுந்து வந்து நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வாசம் வர அளவுக்கு, நல்லா ஒரு கலர் மாறிடாமல் கோல்டன் ஃப்ரை வர அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும், ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுபடணும். இப்போ இது மூணும் நல்லா வறுத்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுற டைமில் நம்ம வந்து இதுக்கு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாகு பதம் எதுவும் தேவையில்லைங்க. நல்லா வந்து சர்க்கரை வந்து கரைஞ்சி வடிகட்டி எடுத்து வச்சா போதும். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூடவே கருப்பட்டியும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கருப்பட்டி இல்லைனாலும் வெள்ளைப்ப வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா இதை வந்து கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து எடுத்த பொருள் எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு ஏலக்காவையும் சேர்த்துக்கோங்க. இதையோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா ஒரு பவுட்ரு பதத்துக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ நம்ம அரைச்சதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து சலிக்கலை, நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்தளவு நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். இப்போ இதை வந்து ஒரு கடாயில் நெய் விட்டுக்கலாம். நாம் அரைச்சி வச்ச பவுட்ரை இது கூட சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இது கூடவே நாம் கரைச்சி வச்சுருக்க சர்க்கரை பாகு இருக்கு இல்லையா, அதையும் தண்ணியை சேர்த்துக்கலாம். இது நல்லா ந சுருண்டு வர அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். நாம் சேர்த்த தண்ணி எல்லாம் வற்றி எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். நல்லா நமக்கு கலர் கூட சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா ஒரு கோல்டன், நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா இந்த டைமில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா சுருள கிளறி விடுங்க. ஸ்டவ் வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கைவிடாமல் நல்லா கிளறி எடுக்கணுங்க, இல்லைன்னா பாத்திரத்தில் அடியில் ஒட்டிடும். நல்லா நைஸாக கிளறி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிளறி வந்திருக்குன்ட்டு. நமக்கு இந்த டைமில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்றவங்க கொஞ்சம் கூட வாசனை இல்லாத எண்ணெயாக சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா சுருள வர அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக வந்திருக்கு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம சர்வ் பண்ணுறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஒட்டாமல் வந்திருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.